குன்னூரில் கிராமத்திற்குள் புகுந்து நள்ளிரவில் அடுத்தடுத்து கதவுகளை உடைத்து உள்ளே சென்று பொருட்களை சேதப்படுத்தி வரும் கரடியால் கிராம மக்கள் அச்சமடைந்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் சுற்றுவட்டார பகுதிகளில் சமீப காலமாக வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. குறிப்பாக உணவை தேடி கிராமத்திற்குள் வரும் கரடியால் கிராம மக்கள் அச்சமடைந்துள்ளனர். இந்த நிலையில் குன்னூர் கட்டப்பட்டு வனச்சரகத்திற்கு உட்பட்ட கக்குச்சி பஞ்சாயத்து சக்தி நகர் பகுதியில் சமீப காலமாக இரவு நேரங்களில் கரடிகள் வந்து வீடுகளில் கதவை தட்டுவதாக பொதுமக்கள் வனத்துறையினருக்கு புகார் தெரிவித்துள்ளனர். ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் நேற்றிரவு அடுத்தடுத்து இரண்டு வீடுகளின் கதவுகளை உடைத்துள்ளது. இதில் செல்லப்பாப்பு, கணபதி, பத்மா, சுப்பிரமணி ஆகியோரின் மூன்று வீடுகளிலும் கதவுகளை உடைத்துள்ளது. மேலும் கதவுகளை உடைத்து உள்ளே சென்ற கரடி பழங்கள் மற்றும் சமையலுக்கு வைத்திருந்த எண்ணெய் மற்றும் உணவுப் பொருட்களை சேதப்படுத்தியது. மேலும் அருகில் பொதுமக்கள் தீப்பந்தம் ஏந்தி கூச்சலிட்டதால் ஓடி மறைந்தது. இதனால் வனத்துறையினர் இந்த கரடியை கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. சித்ரா, சக்தி நகர், செல்லப்பாப்பு, சக்தி நகர்.
சித்ரா, சக்தி நகர்லேருந்து பேசுகிறோம். சக்தி நகர் ஊருக்குள்ளே நைட்டு இரவு பகல் ரெண்டு நேரமும் கரடி வந்து கலாட்டா பண்ணுது. வீடு புகுந்து பொருளெல்லாம் கதவெல்லாம் உடச்சி பொருளெல்லாம் சேதப்படுத்திட்டு போகுது. வனத்துறையினர் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். குழந்தைங்கள வச்சுட்டு வயசானவங்களாம் இருக்காங்க. நைட்டில் நேற்று நைட்டில் 12 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் ரொம்ப கலாட்டா பண்ணுது.